என் செல்ல குழந்தையே, அற்புத மகிமை கொண்ட இந்த அதிசய எண்ணை தொட்டதன் மூலமாக உன் வாழ்க்கையே அதிர்ஷ்டம் நிறைந்ததாக மாறப்போகிறது. ஆம் என் செல்லமே, உன் தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த அதிர்ஷ்ட எண்ணானது இப்போது உன் வாழ்க்கையில் நல்ல நேரத்தை கொண்டு வரப்போகிறது. எப்போதுமே எல்லா விஷயங்களும் அதிகமாக கிடைத்துவிட்டால் அதற்குரிய மதிப்பும் மரியாதையும் குறைந்துவிடும் என்பது போலத்தானே நீ மற்றவர்களுக்கு அளவையும் நம்பிக்கையையும் அன்பையும் பாசத்தையும் அதிகமாய் கொடுத்ததால் எல்லாரும் இப்போது உன்னை அந்த அளவிற்கு மதிக்காமல் ஒதுக்கி தள்ளி ஓரங்கட்ட பார்க்கிறார்கள். யார் எப்படி வேண்டுமானாலும் இருந்து விட்டு போகட்டும், என் அன்பு குழந்தையான நீ எப்போதுமே எனக்கு உசத்திதான். நான் ஒரு காலத்திலும் உன்னை ஒருபோதும் மதிப்பு குறைவாக நினைக்கவும் மாட்டேன், நடத்தவும் மாட்டேன் என் செல்லமே. இதோ இப்போதே நீ என்னை நம்புவதற்கான பலனாகவும் பரிசாகவும் உன் வாழ்க்கையில் அளவில்லாத அற்புதங்களை நிகழ்த்துவதற்காக தானே உன்னை தேடி வந்து நின்று கொண்டிருக்கிறேன். இத்தனை நாட்களாக கஷ்டங்களையும் கவலைகளையும் என் தலையெழுத்து என் விதி என நம்பி ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டே இருந்தாயல்லவா? இப்போது அந்த உன் தலையெழுத்தையே நான் மாற்றி அமைத்து உன் விதியே உனக்கு சதி செய்த காலங்களையெல்லாம் முறியடித்து எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும்படி செய்ய போகிறேன். அதற்காக தானே இப்பொழுது உனக்கான நல்ல நேரத்தை தொடங்கி வைத்துள்ளேன். உன்னை தரம் தாழ்த்தி பேசக்கூடிய மனிதர்களுக்கு நீ எக்காரணம் கொண்டும் விளக்கம் அளிக்க தேவையில்லை. ஏனெனில் உயரத்தில் உதிக்கக்கூடிய சூரியனை பார்க்கும்போது தெருவில் இருக்கக்கூடிய நாய்கள் என்ன ஏதென புரியாமல் குரைக்கத்தானே செய்யும். அதன் பிறகு நம்மால் உன்னதை ஒன்றும் செய்ய முடியாது என்பதை உணர்ந்து கொண்டு அமைதியாக போய்விடுவது போலத்தான் இப்போது உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களெல்லாம் பிற்காலத்தில் தானாகவே புரிந்து கொண்டு அமைதியாக போய்விடுவார்கள். யார் என்ன சொன்னாலும் நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன் அறிவுக்கும் உன்னுடைய புத்திசாலித்தனத்திற்கும் எது சரி என்று படுகிறதோ, உன் மனசாட்சிக்கு எது சரி என்று படுகிறதோ அதை மட்டும் செய்து கொண்டிரு. மனிதனாக வாழ்வதென்பது பெரிது கிடையாது. இந்த உலகத்தில் மனிதாபிமானத்தோடு வாழ்வதுதான் பெரிது என் செல்லமே. மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வதில்லை. இன்று அவர்கள் மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய துன்பம் என்பது அவர்கள் விதைக்கக்கூடிய விதை. அந்த விதையே நாளை மரமாக மீண்டும் அவர்கள் வாழ்வில் துன்பமாய் வந்து சேரும் என்பதை புரிந்து கொள்ளாமல் தான் மற்றவர்களுக்கு கேடு செய்து கெடுதல் நினைக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையான உனக்கு கெடுதல் செய்பவர்களும் அதற்கு உரிய தண்டனையை நிச்சயமாக அனுபவிப்பார்கள். நீ வருந்தாதே என் செல்லமே. உனக்கான நல்லதை நீ சந்தோஷப்படும்படி நான் உனக்கு செய்து கொடுக்கப் போகிறேன். விதைத்து சென்றது எல்லாம் ஒரு நாள் அறுவடைக்கு வந்துதான் தீரும் என்பது போல இன்றைக்கு நீ செய்யக்கூடிய நல்லதெல்லாம் நாளை உன் வருங்காலத்தை வசந்தமாய் மாற்றத்தான் போகிறது. அதற்கான ஆரம்பமாகத்தானே இன்றிலிருந்தே உனக்கான நல்ல நேரம் பிறந்துவிட்டது.
ஒரு சிலர் வேண்டுமென்றே தெரிந்தே தவறு செய்துவிட்டு பிறகு வந்து பணிவாக மன்னிப்பு கேட்பார்கள். அப்படிப்பட்ட சுற்றாரும் சூலத்தாரும் உன்னை சுற்றி இருக்கத்தான் செய்கிறார்கள். அவர்களை மட்டும் நம்பிவிடாதே என் செல்லமே. மனிதர்களின் புத்தி என்பது இரண்டே விதம்தான். தேவை என்றால் தேன் மாதிரி வந்து பேசுவார்கள், தேவை இல்லை என்றால் தேள் மாறி கொட்டி கொட்டி பேசுவார்கள். சிரித்து பேசுபவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது எடுத்தெறிந்து பேசுபவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரிடமும் ஒரே மாதிரி நட்பு வைத்துக்கொள். வாழ்க்கையில் நீ நேற்றைய நாளையும் இன்றைய நாளையும் ஒப்பிட்டு பார்த்து கொண்டே வாழ்ந்து கொண்டிருந்தால் விரைவில் உனக்கான முன்னேற்றத்தை பெற்று விடுவாய். ஒரு நாளை விட இன்னொரு நாள் எப்பொழுதும் சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று தானே ஆசைப்படுகிறாய். நீ நினைத்ததை நான் உனக்கு செய்து கொடுப்பேன். உன் எல்லா ஆசைகளும் கனவுகளும் நிச்சயமாக நிறைவேறும். உன் வாழ்க்கையில் மிக விரைவில் நீ முன்னேற்றத்தை அடையப் போகிறாய். ஓம் வரா.